வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெக்னன்ட் லேடி, அதாவது அஞ்சாவது மாதம் ஆறாவது மாதம் வாட்டர் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் குழந்தைய சுற்றி தண்ணியில் தான் குழந்தை இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய சுற்றி இருக்கிற தண்ணியை ஸ்கேன் பண்ணி இந்த கர்ப்ப அந்த கர்ப்பப்பைக்கு இவ்வளோ தண்ணி இருக்கணும்னு இருக்கும். அதை விட கம்மியாக இருந்தால் உங்களுக்கு வாட்டர் லெவல் கம்மியாக இருக்குது, தண்ணி குறைவாக இருக்குது கர்ப்பப்பைக்குள்ளே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தண்ணி குறைவாக இருந்தால் அதுக்கு ஊசியோ மருந்து மாத்திரையோ எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்மளுக்கு காய்கறி மருத்துவத்தில் புடலங்காய், இந்த புடலங்காய் அதாவது நீட்டு புடலங்காய் கிடச்சா நல்லது, இல்லைன்னா குட்டி புடலங்காய் வாங்கிக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு மேலாப்பில் இதை சின்ன சின்னமாக கட் பண்ணி விதை எல்லாமே சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டி ஜூஸாக எடுத்துக்கோங்க. புடலங்காய் ஜூஸ் இதை டெய்லி ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அடுத்த ஸ்கேன் பார்க்கும்போது அந்த வாட்டர் லெவல் கரெக்டாக வந்துடும். பார்த்தீங்கன்னா இது நிறையா பேருக்கு சொல்லி இது நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வாட்டர் லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு குறை பிரசவம் ஆக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பனிக்குடம் உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த வாட்டர் லெவலை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். அஞ்சாவது மாதத்துலேருந்தே வாட்டர் லெவல் செக் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் லெவல் உங்களுக்கு குறைவாக இருக்குது, யாருக்காவது குறைவாக இருக்குன்னா இந்த வீடியோ அனுப்புங்க, அவங்க பயன்பெறட்டும். இதுக்கு முக்கியமானது புடலங்காய் ஜூஸ். புடலங்காய் ஜூஸ் குடிச்சிங்கன்னா கர்ப்பப்பையில் உள்ள வாட்டர் லெவல் கரெக்டாக வந்துடும். பார்த்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணி வாழ்க வளமுடன். நன்றி.